சில்ட்ரன், நீங்கள் மார்க்கோனிகாஃப் ரூல் தான் பார்க்க போகிறோம். ஒரு அல்கீன் கூட, அல்கீன்னா டபுள் பாண்டட் காம்பவுண்ட், ஒரு அல்கீன் கூட ஒரு ஹைட்ரஜன் ஹாலைடு ரியாக்ட் ஆச்சுன்னா, இப்போ நம்ம எடுத்துக்கிறது ப்ரொஃபீன், ஹைட்ரஜன் புரோமைட். ரியாக்ஷன் எப்போவுமே டபுள் பாண்டட் இருக்கிற கார்பனுக்குள்ளே தான் நடக்கும், கார்பனில் தான் நடக்கும். இதில் ஹைட்ரஜன் எங்கே போய் சேரும்னா, இந்த ரெண்டு கார்பனில் எந்த கார்பனுக்கு ஹைட்ரஜன் அதிகமாக இருக்கோ அதில் ஹைட்ரஜன் போய் சேரும். ரெண்டு கார்பனில் எந்த கார்பனுக்கு ஹைட்ரஜன் கம்மியாக இருக்கோ அதில் ஹேலஜன் போய் சேரும். அதனால் ப்ராடக்ட் நமக்கு இப்படி கிடைக்குது. நிறைய பிள்ளைங்க இதை கன்ஃபியூஷன் பண்ணிக்கலாம் பண்ணிப்பாங்க. அதனால் ஒரு chemistry tip, M H C hydrogen, L H C halogen. More hydrogen கார்பனில் hydrogen, less hydrogen கார்பனில் halogen போய் சேரும். Thank you children. Markovnikov rule இனிமேல் பட் நீங்கள் மறக்கவே கூடாது. M H C hydrogen, L H C halogen. More hydrogen carbon hydrogen, less hydrogen carbon halogen. இது எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. எம்ஹெச்சி எல்ஹெச்சி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது மறக்காது. Thank you children. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ரொம்ப valuable children. Thank you children.